ஓகே. நெறைய பேர் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பத்தி நெறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது அது வந்து அ அது வந்து எப்படி அந்த ஒர்க் ஆகுது? என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த விஷயம் நீங்க கரெக்ட்டா ஃபாலோ பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எனக்கு சத்தியமா சொல்றேன். 99% நீங்க ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, எல்லாமே ஃபாஸ்ட்டா இருக்கணும். குயிக்கா முடியணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லாங் வீடியோ விட ஷார்ட் வீடியோஸ்க்கு டைம் எக்ஸ்ட்ராவா குடுக்குறாங்க. ஆனா அந்த ஷார்ட் வீடியோவையும் 30 செகண்ட் வீடியோவையும் முழுசா பார்க்க மாட்டேங்கிறாங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த உலகம் ஃபாஸ்ட்டா போயிட்டுருக்கு. ஸோ அதே மாரி தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ற நீங்களும் ஃபாஸ்ட்டா இருக்கணும்னு நெனைக்கிறீங்க. ஆனா அது ஒர்க் அவுட் ஆகாது. லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறது நம்மளுடைய எண்ணங்கள செயல்பாட்டுக்கு கொண்டு வரது தான். இது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, 2020 வரைக்கும் நான் பொறந்ததுலேருந்து 2020 வரைக்கும் நான் ஒரு 10க்கு 10 வீட்ல தான் இருந்தேன். லா ஆஃப் அட்ராக்ஷன் எனக்கு ஹீலர் பாஸ்கருடைய வீடியோ பார்த்து தான் நான் கத்துக்கிட்டேன். ஸோ அவர் ஒரு வீடியோ சஜெஸ்ட் பண்ணாரு. தி சீக்ரெட்டுங்கிற புக்கு பத்தின வீடியோ. ஸோ அந்த வீடியோ பார்த்தேன். கத்துக்கிட்டேன். ஸோ நான் அத ட்ரை பண்ணேன். நாங்க வந்து 10க்கு 10க்கு வீட்ல இருந்தோம். அது ஒரு ஹாலு, கிச்சன் அவ்வளோதான். சின்னோண்டு ரூம் தான். காமன் பாத்ரூம் தான் இருக்கும். எங்களுக்கு அப்போ கஷ்டமா இருந்துச்சு. எங்க தங்கச்சி வச்சுக்கிட்டு ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்றது கூட அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ற அளவுக்கு தான் இருந்தோம். ஸோ நான் அப்போ லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு 1 BHK வீட்ல இண்டிவிஜுவல் ரெஸ்ட் ரூமோட நான் போகணும்னு சொல்லிட்டு லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணேன். 2 மாசம் நான் வந்து தொடர்ந்து அத பத்தி யோசிச்சுட்டே இருந்தேன். மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன். பட் ஆனா அதுக்கப்புறமா நான் என்ன யோசிச்சேன்னா, இதெல்லாம் எதுக்கு? இதெல்லாம் நடக்கவே நடக்காது. இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதை அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஆனா இப்போ நான் இருக்கிற பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 1 BHK வீட்ல இண்டிவிஜுவல் ரெஸ்ட் ரூமோட நான் வந்து ஸ்டே பண்ணியிருக்கோம். அது ரென்ட்டுக்கு தான் இருக்கும். நாங்க சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கல. இன்னொரு வீட்டுக்கு இந்த மாதிரி போகணும்னு நினச்சோம். ஸோ இது என்னன்னா 4 வருஷம் ஆயிருக்கு. இதுக்கான ப்ராசஸ் வந்து 4 வருஷம் ஆயிருக்கு. இதே மாரி தான் நான் 10th படிக்கும்போது அது என்ன சொல்லுவாங்க? இந்த சென்னை அமிர்தா கேட்ரிங் போகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டேன். கேட்ரிங் கத்துக்கணும்னு சொல்லிட்டு. வீட்ல அப்பா, அம்மா வந்து ஒத்துக்கல. ஸோ நான் அப்படியே அத மூடி மறைச்சிட்டேன். எனக்கு அப்ப என்ன ஆசை இருந்துச்சுன்னா, நான் ஒரு சின்னதா ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சு சொந்தமா நான் வந்து ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசை இருந்துச்சு. நான் 10th நினச்சது காலேஜ் 4 வருஷம் முடிச்சு, +2 முடிச்சு, காலேஜ் 4 வருஷம் முடிச்சு, வீட்ல 2 வருஷம் இருந்ததுக்கு அப்புறமா இப்போ அது நடந்தது. நான் கிளவுட் கிச்சன் வச்சு நடத்திட்டு இருக்கேன். சொமேட்டோ, ஸ்விக்கியோட டை அப் பண்ணி. இதெல்லாமே ஏன் நடக்குது? எப்படி நடக்குது அப்படின்னா, எல்லாத்துக்குமே ஒரு டைம், அது ப்ராசஸ். லா ஆஃப் அட்ராக்ஷன் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே இருப்பீங்க. ஒரு ஒரு நாளைக்கு 10 தடவையோ, 100 தடவையோ, இல்ல மாசத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு நீங்க பண்ணிட்டே இருக்கும்போது, உங்களுக்கு அதுக்கான வழி கிடைக்கும். நீங்க அத பத்தி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு ரூ. 1,00,000 சம்பாரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நான் ரூ. 1,00,000 சம்பாரிக்கணும், ரூ. 1,00,000 சம்பாரிக்கணும்னு நீங்க நினைச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா, அதுக்கான ப்ராசஸ் என்னன்னு யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரூ. 1,00,000 சம்பாரிக்கணும்னா, இப்போ ஃபர்ஸ்ட்டு வேலைக்கு போவேன்.
வேலைக்கு போனால் 30,000 ரூபாய் தான் தராங்களே, என்ன பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் செகண்ட் லெவலில் யோசிப்பீங்க. அந்த 1,00,000 ரூபா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி தாட் வந்துகிட்டே இருக்கும். என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. ஓகே, பிஸ்னஸ் பண்ணலாம்னு சொல்லி தோணும். ஸோ ஓகே, பிஸ்னஸ் பண்ணால் ஒரு 1,00,000 ரூபா வரும்னு நீங்கள் நினைப்பீங்க. பிஸ்னஸ் பண்ணும்போது ப்ராஃபிட் ஒரு 50,000 தான் வந்துட்டு இருக்கும். சரி, என்ன பண்ணலாம், டெவலப் பண்ணலாம், டெவலப் பண்ணலாம், டெவலப் பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்கள் மைண்டு, உங்கள் எண்ணம் வந்து அந்த 1,00,000 ரூபா நோக்கி ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்படி தான் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து கனவு காண்டுட்டே இருந்தோடனே எல்லாருமே எல்லாத்தையுமே வந்து தூக்கி கொடுத்துருவாங்கன்னு நீங்கள் நினச்சினா கண்டிப்பாக நடக்காது. அது லா ஆஃப் அட்ராக்ஷனே கிடையாது. இது ஏதோ எவனோ ஒருத்தன் ஏதோ ஒன்று சொல்லி உங்களை ஏமாத்திட்டான்னு அர்த்தம். ஸோ லா ஆஃப் அட்ராக்ஷன்னா இதுதான். நீங்கள் நினைப்பீங்க, அதை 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 வந்து நீங்கள் நினச்சி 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 அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்து நீங்கள் அதை பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் யார் யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காமல் உட்காந்துக்கிட்டு திங்க் பண்ணுறவனுக்கு கண்டிப்பாக அது ஃபிட்ஸ். நீ என்ன நினச்சாலும் நடக்கவே நடக்காது. லைஃப்பில் முன்னேறணும்னு நினைக்கிறவன், அவனுடைய அவனுடைய வேவை அவனே வந்து க்ரியேட் பண்ணி போயிட்டுருக்கிறவனுக்கு அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனுங்கிறது கண்டிப்பாக சீக்கிரமாக கூடவே நின்று ஹெல்ப் பண்ணும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை நீங்கள் ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்று, லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிற அந்த புக்கு, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ஒரு யூனிவர்சல் இதை கனெக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கடவுளை வந்து நீங்கள் எப்படி சொல்கிறது, ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போது உங்களுக்கு முருகர் பிடிக்கும்னா, நீங்கள் முருகர்கிட்ட போயிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வேண்டுங்க. ஸோ சப்போஸ் அது நடந்துருச்சுன்னா முருகர் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு முருகர் தான் கொடுத்துருப்பாரு அப்படின்னு நீங்கள் நம்புங்க. ஸோ இந்த விதமாகவும் நீங்கள் ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணலாம். யூனிவர்ஸ், பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் வந்து எனக்கு கொடுக்க போகுது, அப்படி என்னோடய தாட் ப்ராசஸ் மூலியமாக வரப்போகுது அப்படின்னு நீங்கள் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணலாம். ஸோ நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி என்ன நல்லா ஏர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு லடாக் போகணுன்னு ஆசை இருந்துச்சு, நான் அதை நிறைவேற்றிருக்கேன். ஐஃபோன் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சு, அதை நான் நிறைவேற்றிருக்கேன். என்னோடய டியோ பைக் சொந்த காசில் நான் தான் வாங்கினேன், அதுவும் லா ஆஃப் அட்ராக்ஷன் தான். நான் இப்போ இருக்கிற வீடும் நான் திங்க் பண்ண லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் எனக்கு கொடுத்தது. அண்ட் நான் பண்ணுற ஒர்க், நான் பண்ணுற பிஸ்னஸ்ஸு நான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தான் கொடுத்தது. அண்ட் நான் இன்னமும் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி திங்க் பண்ணி வச்சுருக்கிறது எல்லாமே ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நடக்க தான் போகுது. ஸோ உங்களுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் கண்டிப்பாக நடக்கணும்னா ஸ்டெப் எடுக்க கற்றுக்குங்க, நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ட்ரை பண்ண கற்றுக்குங்க. ஸோ அதோடு அது லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி வரலாம். அண்டு அவ்வளோதான். என்னோடய லைஃப்பில் இது கற்றுக்கிட்டேன், நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யூஸ் ஆச்சுன்னா ஓகே, யூஸ் ஆகலைன்னா தூக்கி போட்டு வேறு வேலையை பார்த்துட்டு போங்க. அண்ட் இவ்வளோ நேரம் உங்களை வீடியோ உட்கார வச்சு டைம் வேஸ்ட் பண்ணியிருந்தா சாரி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye bye.